வணக்கம். நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் மதுரைக்கு தான் வந்திருக்கேன் எங்கள் அக்கா வீட்டுக்கு. எங்கள் அக்கா மகளுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வீட்டுக்கு வந்த இடத்துல சோறு வச்சேன் பார்த்துக்கோங்க. லைட்டரை பாருங்கள், எவ்வளோ பெரிய லைட்டராக இருக்குன்னு. பக்கத்து ரூமில் இருந்து லைட்டரை வச்சு பற்ற வச்சிடலாம் போல் இருக்குது அடுப்பை, அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் சாதம் தான் வச்சேன். சாதம் வச்சேன். எங்கள் அக்கா நைட்டே இட்லிலாம் மாவெல்லாம் அரைச்சி வச்சுருப்பா போல் இருக்குது. இட்லி ஊற்றி தக்காளி சட்னி வச்சுருந்துருக்கா. விடிய காலைல எழுந்திரிச்சி எல்லாம் வச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா. அப்புறம் நானும் என்னைய மாற்றி விட்டுட்டு வந்துட்டா. ஆஸ்பத்திரிலேருந்து வந்துட்டு சுக்கு காப்பி கொஞ்சம் போல் வச்சேன். அப்புறம் பாவக்காய்லாம் வச்சு வச்சுருந்தா, அதெல்லாம் வச்சு சைவ சாப்பாட்டுக்கு வச்சுருந்தா. சாம்பார் வச்சு வச்சுருந்தா. அதுக்கப்புறம் நான் வந்து ரசம் கொஞ்சம் போல் வச்சு சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதையும் கழுவி கழுவி சிக்கன் கிரேவி வச்சுருந்தேன். சாப்பிட்டு விட்டுட்டு திரும்ப நாங்கள் ரிட்டன் ஊருக்கு வரணும்ல, அதுக்கு வந்துட்டு பாப்பா தம்பியை காமிக்கிறேன் பாருங்க, குட்டி தம்பி. ஆஸ்பத்திரியில் இருக்கிறப்ப லைட்டாக வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வீட்டு கிச்சனு கிச்சனில் சின்ன அக்கா வந்து வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி கொடுக்கா. வெட்டி கொடுத்து தான் சிக்கன் வச்சேன். சிக்கன் இன்னும் வைக்கலை, இப்போ தான் இப்போ தான் அவள் எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கா. சாம்பாரை சூடாக்குனேன், காலையிலே வச்சுட்டு வந்துட்டால, அதனால எல்லாம் ரெடி பண்ணி வீடெல்லாம் ஒழுங்கு பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம் போல். அவள் வந்து இனிமேல் பிள்ளைய பார்க்க தான் நேரம் இருக்கும். பிள்ளைய பார்த்து பீ அள்ளி போட சாப்பாடு ஊட்ட அதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும். அதுதான். அதுக்கப்புறம் அவள் வந்து வெங்காயம் தக்காளி வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு வேலை செய்கிறதுக்கு கீழே உட்காந்துட்டா சம்முன்னு அருகாமனை எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது, தட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது, தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து கொடுத்தேன் வெட்டினா. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் வந்து காலையிலே பெரியப்பா வேலைக்கு போயிடுவாங்கல்ல, அதனால வந்து எலுமிச்சம்பழம்லாம் பறித்து வச்சுட்டு போயிருக்காங்க. ராஜி நான் வருவேன்ட்டு பறித்து வச்சுட்டு மருதாணி பறித்து வைக்காமல் போயிட்டாங்க. எலுமிச்சம்பழம் மட்டும் இவ்வளோ தான் பறித்து வச்சாங்க. அதை நானும் கொஞ்சம் போல் பறிச்சிருக்கேன், அதையும் காமிக்கிறேன் வாங்க. பரவாயில்ல, எலுமிச்சம்பழம் வந்து இவ்வளோவாது கிடச்சிச்சு. நான் போகிறப்ப எப்போயுமே நான் இது நாள் வரைக்கும் பறிச்சுட்டு வந்ததே கிடையாது. இப்போ தான் மொதல் தடவை. கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் நிறைய பேர் போடுதாங்க. நமக்கு வந்து வாடகை வீட்டில் இருக்கோம், ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நம்ம வீட்டில் ரெண்டு செடி வச்சுருக்கோம், துளசி செடி, ஓம ஓமவல்லி செடி நம்ம வீட்டில் இருக்கிறது. அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரிலேருந்து வரும்போதே சின்னக்கா வீட்டில் போய் ஆரப்பாளையத்தில் போய் சின்னக்காவுமே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவளையும் கூட்டிகிட்டு வந்துட்டு தான் இங்கே எல்லாம் வந்து அவள் பாப்பா தம்பியை தூக்கிட்டு வரணும், வீடெலாம் ரெடி பண்ணணும்னு கூப்பிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி தான் செடியெலாம் நிற்கிது. அதில் போய் எலுமிச்சம்பழம் பறித்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பறிக்கிறதுக்கு. ஸ்டூலும் எடுக்க முடியல, சேரும் எடுத்து போட்டு இது பண்ணுறதுக்கு பறிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். குட்டை குட்டையாக இருக்கும்ல, நாங்கள் ஹைட்டாக இருந்தாங்கன்னா கூட எட்டி பறிச்சிடலாம். நாங்களும் கொஞ்சம் போல் பறித்தோம். எனக்கும் மரத்தில் பறிக்கணும்னு ஆசையாக இருந்ததுனால நாலஞ்சு காய் போட்டு வச்சுருக்கேன்னாங்க பழம், அதையும் பறிச்சு நான் தான் பறிக்கேன். கொஞ்சம் போல் இது இந்த இது மருதாணி பறித்து வச்சுருக்கேன். மருதாணி பறிக்கவும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, கையில் குத்துக்கிட்டே இருந்துச்சு. அதையும் பறிச்சுட்டு வந்து கைக்கு வைக்கணுமே அப்படின்ட்டு அதுக்கும் நிறைய ஒடிச்சிட்டு வந்து, எனக்கு பிடிச்சவங்களுக்குலாம் மருதாணி பிடிக்குமா, அதனால் அவங்க எல்லாேருக்கும் சேர்த்து பறிச்சுட்டு வந்தேன். மோட்டரை போட்டு விட்டுட்டு அப்படியே பின்னாடி வந்து நாங்கள் பறித்தோம். அதுக்குள்ளே மோட்டர் தண்ணி நிறஞ்சி கீழே போயிட்டு அவ்வளவும் பத்து நிமிஷம் தான் ஓடுது, நிறஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் சின்னக்காவும் நானும் பறித்தோம் பார்த்துக்கோங்க எலுமிச்சம்பழம். முன்னாடி கிடக்கிறதுலாம் பறித்தோம். அவளும் கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு போனால் ஒரு அவள் அடிக்கடி வருவாள், ஆரப்பாளையத்தில் இருக்கா. நான் தான் எப்போயாவது வருவேன்னு அவ்வளோத்தையும் எனக்கு போட்டு கொடுத்துட்டா. சேர் போட்டு தான் பறிச்சேன் பார்த்துக்கோங்க. மருதாணி செடி தான் நான் நிறைய பறித்தேன். எலுமிச்சம்பழம் ஆசைக்காக நானாக பறிக்கணும்னு பறித்தேன். மித்தபடி வேறு மருதாணி இலை தான் நிறைய பறித்தேன். அவ்வளோதான். இதை பறித்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லாேருக்கும் சாப்பாடை வச்சு கொடுத்துட்டு கிளம்புறது தான். போய் வேலம்மாள் ஆஸ்பத்திரியில் எங்கள் அக்கா பொண்ணை பார்த்துட்டு திரும்ப அப்படியே ரிட்டன் ஊருக்கு தூத்துக்குடி வந்துடுவோம். ஏன்னா நாளைக்கு ஸ்கூலு, எல்லாேருக்கும் வேலை, எல்லாேருக்கும் சாப்பாடெலாம் கொடுக்கணும். அதனால் வந்து வந்துடுவோம். மதுரையே போய் ஒரு ரவுண்ட் அடித்தாச்சு இன்றைக்கி. அப்படியே சுற்றி வச்சு தான் வந்திருக்கு. வேலம்மாள் ஆஸ்பத்திரியிலேருந்து அப்படியே ஆரப்பாளையம் போய், ஆரப்பாளையத்துலேருந்து கோரிப்பாளையம் போய் அப்படியே புதூர் வந்து இப்படி வந்திருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பிள்ளைய பார்த்துட்டு வந்துடலான் இருக்கோம். பிள்ளைய பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது. பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசை. ஆனால் நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்குது. என் பிள்ளைய வந்து அந்த பிள்ளை பார்த்துச்சு, அந்த பிள்ளைய பார்க்க நமக்கு முடியல.